அனைவருக்கும் வணக்கம். என்னால் சமுதாயத்தில் பேச முடியாத விஷயத்தை மட்டும்தான் நான் வீடியோ மூலிமா கொண்டு வரேன். ஏன்னா இந்த வீடியோ கேட்கும்போது நீங்கள் பூமருன்றான், கோமாளின்றான், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. நான் இப்படி தான். நானும் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா நான் வளர்ந்த விதம் அப்படி தான், என்னுடைய எண்ணமும் அப்படி தான் இருக்குது. நேர்மையாக இருக்கணும், அவ்வளோதான். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம அடுத்தவங்களுக்கு பா சாதகம் பாதகமாக இருக்கக்கூடாது, தப்பான வழிக்கு சாதகமாகவும் போகக்கூடாதுன்னு தான் என்னுடைய எண்ணம். அதனால தான் ஒரு கண்டென்ட்டாக யோசிச்சு நான் போடுறேன். இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு இதில் சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். அது வந்து ஆழ்ந்து யோசிச்சா நிறைய இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வருது இதனால். அதனால தான் நான் சொல் சொல்லியிருக்கேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணால் தான் என் வீடியோ போகும். எது சும்மா சாப்பிட்ற வீடியோக்கெலாம் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்க. இது ஒரு கண்டென்ட் தான். ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். பாய்.
இப்போ இருக்கிற பசங்கள்லாம் ஒழுக்கம்னா என்னன்னு தெரியுதா, இல்லை தெரியலையா, இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னு நினச்சி வளர்றாங்களா இல்லையா? சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி. என்னென்னா இப்போ ஒரு நம்ம ஒரு சாலையில் போயிட்டுருக்கோம். இரு சக்கர வாகனம் வரும், நான்கு சக்கர வாகனம் வரும், பேருந்து வரும், எல்லாமே வரும். நம்ம நடக்கும்போது சாலையை ஓரமாக, சாலையை இறங்கி ஓரமாக நடக்கணும். அதுக்கு தான் நமக்கு பாதை பாதையை போட்டு தான் நமக்கு சாலையை அமைச்சிருக்காங்க. அந்த சாலையில் கீழே இறங்கி நடந்து போகணும். சாலைக்கு நடுவுலே போகிறது. ஹார்ன் அடிச்சுட்டே வந்தாலும் விலகிறது கிடையாது. ஹ பக்கத்தில் போய் ஹார்ன் அடிச்சுட்டு நம்ம ஹார்ன் அடித்து நம்ம போனோம்னா, ஸ்லோ பண்ணி போனோம்னா அந்த பசங்க இப்படி பார்க்குறாங்க. அப்படி தான் நடந்து போவேன். ஏன் ஹார்ன் அடித்தா என்ன பண்ண முடியும்? அப்படி தான் நடந்து போவேன். நான் கேட்குறேன், கவர்மெண்ட்டு சாலை இது, உங்கள் அப்பா வீட்டு க சாலை இல்லை, உங்கள் அம்மா வீட்டு சாலை இல்லை, ஏன் நீ கட்டுனது சாலை இல்லை, சரியா? அந்த ரோட்டில் எப்படி நடக்கணுமோ அப்படி தான் நடந்து போகணும். சௌரிய மயிருக்கு நடந்தேன்னா போ, நானாக இருந்தாலும் சரி மற்றவங்களா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு எண்ணம் படைச்சவங்க ஹார்ன் அடிச்சுட்டு போய் தொலைதுன்னு விட்டு போயிடுவாங்க. உங்களை மாதிரி சைக்கோ, உங்களை தாண்டி ஒரு சைக்கோ வந்துச்சுன்னா ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. செத்த பிறகு ஒரு பிரயோஜனமே இல்லை. உனக்கும் பாதிப்பு, அவங்களுக்கும் பாதிப்பு. உங்களை அடிச்சு போட்டு அவங்க கேஸு ஜெயிலுன்னு அலையணும். நீங்கள் செத்து போயிடுவீங்க. உங்கள் வீட்டுக்கும் வேஸ்ட்டு, அவங்களுக்கும் வேஸ்ட்டு. எதுக்கு ஒழுக்கம்னா? தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்னமே பண்ணிக்கோங்க, அது உங்கள் லைஃப், உங்கள் இஷ்டம். ஒழுக்கன்றதை ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க, மரியாதைன்னா என்னன்னு கற்றுக்கங்க. அதுதான் மெயினு. நீங்கள் எவ்வளோதான் படித்தாலும் சரி, எவ்வளோ சரி மொபைல் நான் யூஸ் பண்ணுறீங்க, மொபைல் கைபேசி யூஸ் பண்ணுறீங்க, அந்த கைபேசியில் எவ்வளோ நல்ல விஷயம் வருது. நல்ல விஷயத்தை கற்றுட்டு ஏதாச்சும் ஒன்று செயல்படுத்துறீங்களா? ஃபுல்லாமே தவறான விஷயம். எல்லாமே தவறான விஷயத்தை பார்த்து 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 இப்படி தான் இருக்கணும் அப்படிதான். ஏன் அந்த நல்ல விஷயத்துல இப்படி இருக்கலாம்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம்ல, ஏன் பார்க்க மாட்டேறீங்க? ஆதங்கமாக இருக்குங்க நடு ரோட்டில் போகிறது. இதை விட இப்படி பின்னாடி பின்னாடி போனால் தானே ஒன் சைடை ஒரே மாதிரி போக முடியும். கையை கோர்த்துட்டு காதல் ஜோடி, காதல் ஜோடிக்கு நடு ரோட்லேயுமாங்க வேலை. காதல் ஜோடி கையை கோர்த்துட்டு இப்படியே நடந்து போகிறது.
அப்புறம் ஃப்ரெண்டெல்லாம் அப்படி நேராக ஒன் இங்கே நின்றுருக்கேன், ரெண்டு மூணு நாலு இப்படி போகிறப்போ அந்த சாலையில் ஃபுல்லாக ஹார்ன் அடித்து விலகுறதே இல்லை. திரும்பி பார்க்கறது என்ன, நீ பிடுங்கிருன்னு சொல்லி பிடிங்கி திரும்பி பார்க்கறது. நாங்கள் பிடுங்க மாட்டோம், பிடுங்குறவங்க பிடுங்குறப்போ இறுக்கி மூடிட்டு போகிற மாதிரி இருக்கும். சரியா? இதுதாங்க என்னால் முடியலை. ப்ளீஸ் இதை வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து அது எது கோவப்படுறேன்னு புரிஞ்சுக்கோங்க. அது தவறுங்க. சாலையில் ஓரமாக தான் நடந்து போகணும். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி போக மாட்டாங்க. அவ்வளோதான். இது ஒழுக்கம்தான். சரியா? இதனால் நீங்கள் ஒன்றும் குறைஞ்சிட போகிறதே இல்லையே. இதில் போய் என்ன குறையிறதுக்கு எனக்கு இல்லை. நம்ம பேர் நல்ல பேர் தான் வாங்குவோம். சரிங்களா? அவ்வளோதாங்க. இது சொல்லணும்னு தான் நான் வந்தேன், சொல்லிட்டேன். பாய்.